அந்திப்பகல் உனது அம்புஜ மலரடியை சிந்தை செய்தேன், என் மீது உன் சித்தம் இறங்காததென்ன? ஸ்கந்தனுக்கு பின் உதித்த கர்த்தனென்று பேர் விளங்கும் சந்திரன் புகழ் ஓங்கார சபரிமலை ஆண்டவனே. ஆதியில் உன் அன்னை தந்தை அனைவருக்கும் அருள் செய்ததெல்லாம் நீதியுடனே தெரிந்தும் நீ இறங்காதது எவ்விதமோ? ஜோதிர்மயமாம் ஸ்ரீயும் சேரும் ஹ்ரீம் க்ளீம்புடனே பேதமின்றி காத்தருள்வாய் பொன்சபரி ஆண்டவனே. இன்னமும் என் முன்பில் வந்து இசைந்து அபயம் தந்தருளும் உன்னையல்லால் வேறு தெய்வம் உலகிலுண்டோ சொல்லுமையா? அன்னமிட்டு ஆதரிக்கும் ஹரிகரபுத்ராயா என்றால் சொன்னவரும் தந்தருளும் தென்சபரியாண்டவனே. ஈராறு நாமனுக்கு இசைந்த சுதன் என்று உன்னை தாராளமாய்ப் பணிந்தும் தயவின்னும் வாராததென்ன? வீராதி வீரன் என்று விளங்கும் புத்திரலாபாயா சீராய்க் கொலுவிருக்கும் தென்சபரியாண்டவனே, தென்சபரியாண்டவனே. உள்ளமதில் உன்னை நான் உறுதியுடனே வணங்க பிள்ளை என்று ஆதரிப்பார் பின்னொருவர் யார் சொல்லையா? வள்ளல் தமக்கே உதிக்க வளரும் சத்ருநாசாயா கள்ளர் முதல் காத்தருளும் கனக சபரியாண்டவனே. ஊசியின் மேலிருந்து ஒருவன் செய்த தவத்தில் வந்த ஈசனென்று நான் ஸ்துதிக்க இனியும் இறங்காததென்ன? வாசமென்ற கானகத்தில் மதகஜமாம் வாகனாயா தாசமிக்க போற்றி வளர் சபரிமலை ஆண்டவனே.
எங்கும் வளர் உன் செயலை ஏழை மிக நான் ஸ்துதிக்க பெண்கள் இருவேர் அணையும் பூரணாதையை வல்லையோ. மங்களம் சீர்மதனா மகா சாஸ்திரே ஓம் நமக. செங்கனக மேருவென்ற தென் சபரி ஆண்டவனே, தென் சபரி ஆண்டவனே.